எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதி அன்று மறந்தும் கூட இதை வாங்காதீர்கள், அதற்கு பதிலாக இதை செய்யுங்கள், பத்து லட்சம் ரூபாய் கடனும் அடைந்துவிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோஸு இப்போ ரொம்ப வியூஸ் போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா, லைக் பட்டனை அழுத்தினா எல்லாருக்கும் இந்த வீடியோ காட்டும். அந்த முடிஞ்ச அளவுக்கு அது மட்டுமாவது செஞ்சு விடுங்க. நான் வந்து என்னோடய பிள்ளைங்களான சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு தான் இதை முக்கியமாக இதை நம்ம சொல்லணும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழணும், நல்ல தங்க நகைகளோடும் பணம் காசோடும் செல்வ வாழ்க்கை வாழணும்னு வேண்டிக்கிறேன். இது என்னென்னா, அக்ஷய திருதியைனால எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தான். ஏன்னா அன்றைய தினத்தில் தங்கம் வாங்கினா தங்கம் பல்கி பெருகும். அக்ஷய திருதியை அக்ஷய பாத்திரம் எப்படி ஒரு சின்ன ஒரு விஷயத்த எது எது தொட்டாலும் அது பல்கி பெருகி நம்மளுக்கு பெருகுதோ அந்த மாதிரி அக்ஷய பாத்திரம் மாதிரி அன்னைக்கு அக்ஷய திருதி என்று வளர்பிறை நாள் அன்னைக்கு முப்பதாம் தேதி வருகிற முப்பதாம் தேதி இங்கிலீஷ் மாதம் இந்த ஏப்ரல் மாதத்தில் முப்பதாம் தேதி அக்ஷய திருதி வருது. அன்றைய தினத்தில் உங்கள்கிட்ட பணம் இருக்குதுன்ற பட்சத்தில் தாராளமாக போய் தங்கம் வாங்குங்க, தவறே கிடையாது. தங்கம் வாங்கலாம், நம்ம தங்கம் சேர்க்கணும். ஏன்னா இப்போவே சேர்க்கலைன்னா இன்றைக்கி பாருங்கள், ஒரு கிராம் ஒன்பதாயிரம் விற்கிது, அப்புறமா ஒரு லட்சம் விற்குன்றாங்க ஒரு பவுனு. எந்த எந்த இதுக்கு போக போகுதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற தங்கத்தையாவது இப்போல்லாம் அரை அரை கிராம் கூட வாங்கிட்டு வந்து பெண் பிள்ளைகள் சேர்க்குறாங்க. கணவர்கள் கொடுக்குற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்து தங்கம் நான் வாங்கினேன். ஏன்னா நானே நிறைய யூடியூப் வீடியோவில் ஷார்ட்ஸில் பார்க்குறேன், வீடியோஸில் பார்க்குறேன், அரை கிராம் காயின் கூட நான் வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிக்கிறாங்க. எதுக்குன்னா இதெல்லாம் அந்த அந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி தான் இருக்கும். நம்மளும் அதை செய்யணும், நம்மளும் ஒரு அரை கிராமாக இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் போட்டு வைக்கணும் அப்படின்னு. தங்கம் வந்து நம்ம வீட்டில் சேர சேர என்ன ஆகுனா மகாலட்சுமியோட முழு அம்சமும் நம்ம வீட்டுக்கு வந்துடும். சரி, அதுக்கு பதில் வெள்ளி வாங்கலாம், தாராளமாக வெள்ளி நிறைய வாங்க. அதோட இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெள்ளி வாங்கும் பொழுது நீங்கள் சிலைகளாகவோ சிலைகளாக வாங்குங்க, அதுலேயே வந்து ட்ரிபிள் நைன் சில்வர்னு கேட்டு வாங்குங்க. அது வந்து எப்படின்னா இந்த இந்த தங்கம் இருக்கு இல்லைங்களா, நைன் ஒன் சிக்ஸ் தங்கம், அந்த மாதிரி அந்த வெள்ளிக்கு அந்த மதிப்பு கொடுத்து இப்போ வச்சிருக்கிறாங்க.
ட்ரிபிள் நைன் சில்வர்னு கேட்டு காயின் வாங்குறதா இருந்தால் கூட அன்னைய ரேட்டுக்கு அது எடுத்துப்பாங்களாம். அதனால் வாங்கும்பொழுதே விற்கிறத நினச்சி நான் சொல்ல மாட்டேன். வாங்கி வைக்கும்போது சேஃபாக நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அக்ஷய திருதி அன்னைக்கு எது வாங்கினாலும், தங்கம் வாங்கினாலும் பெருகும், வெள்ளி வாங்கினாலும் பெருகும். வீட்டில் மளிகை சாமான் வாங்கி நிறைய நிரம்ப கொட்டி வைக்கலாம், பூஜை பொருட்கள் வாங்கலாம், எல்லாமே என்னென்ன வாங்கணும்னு நினைக்க ட்ரெஸ்ஸஸ் எடுக்கலாம், ஒரு பொருள் வீட்டுக்கான பொருட்கள் வாங்கலாம். இதை தவிர்த்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வாங்காதீங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன்னா அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடன் மட்டும் அன்னைய தினத்தில் கடன் வாங்கியாவது நகை வாங்கிடுறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தயவு செய்து மறந்துடுங்க. கடன் அன்னைக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா யார் கையில் இருந்தால் அது கடனாக ஒரு ரூபா நீங்கள் நூறுரூபா வாங்கினா கூட அது நம்மளுக்கு பெருகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நூறுரூபா கூட யார்கிட்டேருந்து அன்னைக்கு கடன் வாங்காதீங்க, பத்து ரூபா கூட வாங்காதீங்க. அன்னைக்கு தினம் கடனாக வாங்கினீங்கன்னா உடனே அன்னைக்கே திரும்ப கொடுக்குற மாதிரி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கடனை வாங்காமல் கடன் அடைக்க பாருங்க. ஏன்னா கடன் இப்போ திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்ய வைக்கிற நாள் தான் அந்த அக்ஷய திருதியன்ற ஒரு நன்னாள். அந்த ஒரு விஷயம் ஒரு பல்கி பெருக வேண்டும் என்கிறதுக்காக தான் அந்த அக்ஷய திருதியே ஒரு நல்ல மங்களகரமான ஒரு நாளாக வச்சு நம்ம வீட்டில் பூஜை கூட செய்யலாங்க. ஒரு சொம்பு தண்ணீர் வச்சு இந்த தண்ணீர் எந்த நேரமும் எப்பவுமே எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய். அதே மாதிரி சாப்பாடு வச்சு இந்த சாப்பாடு எப்பவுமே எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய். அதே மாதிரி வாங்கிட்டு வர தங்கம், வாங்கிட்டு வர வெள்ளி, இது எல்லாமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு ஒரு இதுவாக இருந்ததுன்னா மஞ்சள் தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு, ஏன்னா எல்லாரும் போட்டு பார்க்குறாங்க. நகை கடைக்கு போய் பார்த்தோம்னா ஒருத்தரை போல் அது கழுத்தில் போடாதவங்க கிடையாது, கையில் போடாதவங்க கிடையாது, விரலில் போட்டு பார்க்காதவங்க கிடையாது, காதில் போட்டு பார்க்காதவங்க கிடையாது. போட்டு கண்ணாடியில் பார்த்துட்டு தான் வாங்குவோம் நம்ம. ஏன்னா தங்கம் என்பது ஒரு தடவை வாங்கிட்டு வந்தோடனே திரும்பி பண்ண முடியாதுன்றதுக்காக. அதனால் மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு பூஜை அறையில் வைங்க. வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து வைங்க, பூஜை பண்ணுங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு சாமி வணங்குறது, கோவிலுக்கு போகிறது, அதே மாதிரி ஒரு கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அன்னைக்கான தினத்தில் நீங்கள் பத்து லட்ச ரூபா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது, இல்லை ஒரு கோடி கடன் இருக்குது, நீங்கள் ஒரு லட்சம் அன்னைக்கு அடைக்கிறதுக்கு இன்னிலேருந்தே கூட எடுத்து வச்சு இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் அவங்களுக்கு அந்த கடனை கொடுத்துருவோம். இன்றைக்கி கூட்டம் அவங்களை கடன் இருக்கிறவங்களுக்கு பத்தாயிரத்தை கொடுத்துருவோம். எப்படியாவது உங்களுக்கு ஒரு வழி பிறக்குங்க, நல்ல வழி பிறக்கும், கண்டிப்பான நல்ல வழி பிறக்குமே தவிர எந்த தப்பான வழிக்கும் நீங்கள் போகக்கூடாது. அதே மாதிரி வேலை, இப்போ ஒரு கடன் இருக்குதுன்றது ஒரு அச்சப்படக்கூடாது. இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோன்றது அச்சப்படாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டில் கடனே வராது. அக்ஷய திருதி அன்னைக்கு கடன் வாங்காதீங்க. நிறைய பேர் நினைப்பீங்க தங்கம் சேருன்றாங்களே நம்ம கடன் வாங்கி நம்ம தங்கத்தை வாங்கி வச்சிருவோமான்னு நினைக்காதீங்க. அன்னைய தினத்தில் கடன் வாங்காதீங்க. முன்னாடி கூட நீங்கள் வாங்கி ஒரு சிலர் சொல்கிறீங்க பர்சனல் லோன் எடுத்து கூட நான் கடன் வாங்கி நான் நகை வாங்கி வைப்பேன், அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவேன். அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களுக்கு செய்யறது தவறே கிடையாது. திருப்பி அந்த கடனை அடைக்க முடியல தங்கத்தை எடுத்து போய் விற்றுட்டு கூட நம்ம அந்த கடனை அடைச்சிடலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி அன்னைய தினத்தில் முடி வெட்டாதீங்க, நகை வெட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னைய தினத்தை ஒரு சுப நாளாக நல்ல ஒரு நல்ல சுபமான ஒரு நாளாக, நல்ல ஒரு ஐஸ்வர்யமான ஒரு நாளாக, எது வாங்கினாலும் நம்மளுக்கு பல்கி பெருகும் அன்னைய தினத்துலன்னு நினச்சி நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி வீடு மாற்றுறது, வீடு குடி போகிறது அதெல்லாம் கூட அன்னைக்கு அன்னைக்கு பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப நம்ம வீடு குடி போகிற மாதிரியே ஒரு ஒரு டேர்ன் ஆஃப் வரும். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, அன்னைய தினத்தில் நாங்கள் வீடு மாற்றலாமாமான்னு. அதனால தான் சொல்கிறேன், வீடு மாற்றுறது, ஜாமான் எடுத்துகிட்டு போகிறது, ஒரு ஊருக்கு போகிறது, முடி ஒரு விஷயம் க முடியாத விஷயம் முடி போயே ஆகணுன்ற பிரச்சனைக்கு போகலாம். ஆனால் இதுக்குன்னு நான் அக்ஷய திருதி அன்னைக்கு தான் ஊருக்கு போவேன் அப்படின்ட்டு கிளம்பாதீங்க. நல்ல மங்களகரமான ஒரு நாளை நம்ம வீட்டில் வச்சு, நம்ம வீட்டில் விளக்கேற்றி, நம்ம வீட்டில் கொ நம்ம வீட்டில் வணங்குங்க. குபேரரை வணங்குங்க அன்னைக்கு. அன்னைக்கு ஐஸ்வர்ய ஈஸ்வரரை வணங்குங்க. நம்மளுக்கு தங்க காசாக கொட்டுவார், கடனை அடைய வைப்பார். அன்றைய தினத்தை நல்ல நாளாக. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். சில பேர் வந்து அன்னைக்கு தான் எனக்கு நல்லா இருக்குது, நான் எனக்கு கோயிலுக்கு போக முடியுதுன்னு சொல்லிட்டு முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரியும் செய்யாதீங்க. முடி காணிக்கை கொடுக்கறது, மொட்டை அடிச்சிட்டு வர்றது, இதெல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பின்பற்றுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு பத்து ரூபாயாவது நூறு ரூபாயாவது இந்தாங்க அந்த கடனில் கொஞ்சம் வச்சுக்கோங்கன்னு சும்மா போய் கொடுத்து பாருங்களேன். உங்கள் கடன் பத்து லட்ச ரூபாய் கடனும் கண்டிப்பாக அடைந்தே தீரும். அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாரும் நிறைய நகை வாங்கி, நிறைய வெள்ளி பாத்திரம், வெள்ளி சாமான் எல்லாம் வாங்கி நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு குபேரன் கோயில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. உங்களால் தங்கம் வாங்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு பதில் கல்லுப்பு, கோயிலேருந்து வரும்போது கல்லுப்பு, விரலி மஞ்சள், அது கூட கொஞ்சம் அந்த ஐஸ்வர்யமான பொருள் எதுன்னு நினைக்கிறவங்க பூஜை பொருள், பச்சை கற்பூரம், இதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.